உடல் சோர்வு, மூட்டு வலி, கை கால் வலிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான சூப்பு ஆட்டு எலும்பு சூப்பு. இது குடித்த உடனே உடம்பு வலி எல்லாமே பறந்துடும். வாங்க நம்ம இந்த சூப் எப்படி போடலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மூட்டு வலி, கை கால் வலி, உடல் சோர்வை போக்குறதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பு தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஆட்டு எலும்பு சூப் எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்து இந்த படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சூப் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. உடல் சோர்வுலாம் நல்லா நீங்கிரும். கை கால் வலி, இன்னும் இதில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. வாங்க நம்ம இந்த சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அதுக்கு கால் கிலோ ஆட்டு எலும்பு எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம இதை செய்யலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. இதில் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து சூப்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம அந்த ஆட்டு எலும்பை நம்ம சேர்த்துக்கிடுவோம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ இதில் நான் இன்னைக்கு ஒரு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அது பத்தலை, அதனால் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ குக்கரை லாக் பண்ணிவிட்டு ஒரு எட்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நான் எலும்பில் உள்ள நல்லா சாறு எல்லாம் நல்லா இறங்கும். இதை லாக் பண்ணிவிட்டு எட்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ எட்டு விசில் வந்துடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எலும்பில் உள்ள சாரெல்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சூப்புக்கு மெயினான பொருளே இந்த மிளகுத்தூள் தாங்க. மிளகுத்தூள் நான் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணி லைட்டாக கொதி வந்தால் போதும். மிளகுத்தூள் போட்ட பிறகு ரொம்ப நேரம் கேஸ் ஆனில் இருக்க வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சம் மல்லி இலை மேலே தூவிக்கலாம். ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லி இலை மேலே தூவிக்கணும். இப்போது சுவையான காரசாரமான ஆட்டு எலும்பு சூப் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதை நம்ம குடித்தோன்னா தொண்டையில் கரகரப்பு, உடல் சோர்வு, இந்த மாதிரி உடம்பு வலி எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாகவே சரியாயிரும். மூட்டு வலி, எலும்பு வலி, எலும்பில் ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்டு எலும்பில் சூப்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே அந்த எலும்பில் உள்ள பிரச்சனைலாம் சீக்கிரம் சரியாயிரும். உடல் சோர்வு நீங்கும், நல்லா புத்துணர்வோடு இருப்பாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணுன்னா Shanthi channel subscribe பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.